அதுக்கப்புறம் விடியற் காலை ஆச்சு. விடியற் காலையில என்ன வந்து கிடக்குதுன்னா மன்னா. விடியற் காலையில எல்லாரும் வெளியே போய் பார்க்காங்க. வெளியில ஃபுல்லா என்ன விழுந்து கிடச்சுன்னா அப்படியே பனி மாதிரி உருண்டு சிறிய உருட்சியா உருண்டு ஒரு வர ஒரு வஸ்து மாதிரி ஒரு கொத்தமல்லி அளவுள்ள நல்ல வெள்ளையாட்டு ஒரு சிறிய உருண்டையாட்டு ஃபுல்லா பட படர்ந்து கிடக்குது, பனி மாதிரி படர்ந்து கிடக்குது. ஒன்னு இஸ்ரேல் மக்கள் மோசையை பார்த்து கேட்கறாங்க, இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அப்போ மோசே சொல்றாரு இஸ்ரேல் மக்கள்கிட்ட பார்த்து, கர்த்தர் உங்களுக்கு புசிக்க கொடுத்த அப்பம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து அதுக்கு பேரு மன்னான்னு சொல்லி அவங்க பேரிட்டாங்க. சரியா? அந்த வனாந்திரத்துல கர்த்தர் அவங்களுக்கு புசிக்க கொடுத்த அந்த அப்பத்துக்கு இஸ்ரேல் மக்கள் என்ன பேர் வச்சாங்க? மன்னான்னு சொல்லி பேர் வச்சாங்க. இந்த மன்னா வானத்திலிருந்து விழுந்து கிடந்தது. சரியா? இந்த மன்னா எங்கிருந்து பெய்தது? வானத்திலிருந்து பெய்தது. இந்த மன்னா எப்பொழுது விழுந்து விழுந்து கிடந்தது பாளையத்தை சுற்றி? விடியற் காலையில. சரியா? அப்ப விடியற் காலையில பாளையத்தை சுற்றி விழுந்து கிடந்தது எது? மன்னா. சாயங்காலத்துல எது விழுந்திருந்தது? காடைகள். இந்த மன்னா என்ன ஆகும்னா வெயில் ஏற ஏற உருகிரும். அதனால மன்னா விடியற காலத்துல எல்லாரும் பறக்கணும், அவங்களுக்கு தேவைக்கு பறக்கணும். அப்ப மோசே சொல்லுவாரு, எல்லாரும் ஆளுக்கு தலைக்கு ஒரு ஓமர் அளவு நீங்க அதை மண்ணாவே சே சேர்த்து கொள்ளுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? இப்போ ஒரு வீட்டுல நாலு பேர் இருந்தா நாலு ஓமர் பறக்கணும். சரியா? ஒரு ஆளுக்கு ஒரு ஓமர், தலைக்கு ஒரு ஓமர் அளவு இந்த மண்ணாவை சேர்த்து வைக்கணும். இந்த மண்ணாவை அவங்க சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனா அன்னைக்கு அதை தீ முடிச்சிடணும், மீதி வைக்கக்கூடாது. அடுத்த நாளைக்குன்னு சொல்லி மீதி வைக்கக்கூடாது. அப்படி மீதி வந்துன்னா அவங்க அதை ஷேர் பண்ணி சாப்பிட்டு முடிச்சிடணும். அடுத்த நாளைக்குன்னு சொல்லி வைக்கக்கூடாது. அப்படி மீதி வச்சா அந்த மண்ணை என்ன ஆயிரும்? கெட்டு போய் பூசி நாற்றம் எடுக்கும். அதனால மீதி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மோசே சொல்லியிருப்பாரு. இன்னும் எல்லாரும் ஆளுக்கு தலைக்கு ஒரு ஓமர் அளவு அந்த மண்ணாவை சேர்த்து.